இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
ஒற்றுமை அரசாங்கத்தின் வெற்றிக்காக அயராது உழைக்கும் இந்திய தலைவர்கள். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் வெற்றிக்காக இந்திய தலைவர்கள் தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu, Ulu Selangor Pakatan Harapan தலைவர் டாக்டர் சத்யபிரகாஷ் ஆகியோர் அயராது உழைத்து வருகின்றனர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளராக பாங் சொக்தாவ் களமிறக்கப்பட்டுள்ளார். நாளை மே ஏழாம் திகதி முதல் கட்ட வாக்களிப்பு நடைபெறுகிறது. வரும் மே பதினொன்றாம் திகதி அத்தொகுதியில் தேர்தல் நடைபெறவுள்ளது. மத்திய அரசாங்கம் உட்பட சிலாங்கூர் மாநில அரசு வழங்கும் நலத்திட்டங்களை அவ்விரு தலைவர்களும் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கின்றனர். வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கும் நடவடிக்கையில் அவர்கள் தீவிரமாக உள்ளனர். முக்கியமாக தோட்ட பாட்டாளி மக்களின் வீட்டு பிரச்சினைகளுக்கு சுமூகமான தீர்வை மேற்கொள்ள உறுதுணையாக இருந்துள்ளனர். இன்றைய அரசாங்கம் மக்களிடம் உண்மையாக இருக்கிறது. பிரதமர் அன்வார் எவ்வித ஒளிவு மறைவும் இன்றி வெளிப்படையாக செயல்பட்டு வருகிறார். இருந்தாலும் அரசாங்கத்தை குறை கூறும் தரப்பினர் மக்களை குழப்பி வருகின்றனர். ஏமாறுபவர்கள் இருக்கும் வரையில் ஏமாற்றுபவர்கள் இருப்பார்கள் என்பதற்கு ஏற்ப சில தலைவர்கள் மக்களை முட்டாளாக்கி வருகின்றனர். கொலக்குபுபாரு இந்தியர்கள் பொய்களை நம்பி ஏமாந்துவிடக்கூடாது. கடந்த அறுபது ஆண்டு காலமாக தேசிய முன்னணி மக்களை கண்டு கொள்ளாமல் இருந்துவிட்டது. ஆனால் அன்வார் ஆட்சி அமைத்து ஒன்றரை ஆண்டுகளில் இந்தியர்களுக்காக பல திட்டங்களை முன்னெடுத்துள்ளார். எனவே மக்களுக்கு யார் உண்மையாக இருக்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுயநலத்திற்காகவும் பதவிக்காகவும் மக்களை பகடைக்காயாக பயன்படுத்தும் மூத்த தலைவர்களின் பொய் வலையில் மக்கள் சிக்கிவிடக்கூடாது. இந்தியர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்பம், கபடி விளையாட்டு ஆகியவற்றுக்கு மடானி அரசாங்கத்தின் கீழ்தான் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் மனிதவள அமைச்சர் வ சிவகுமார் முயற்சியில் இவ்விளையாட்டுக்கள் தேசிய நிலையில் சேர்த்து கொள்ளப்பட்டன. அதே போன்று கல்வி, பொருளாதாரம், தமிழ் பள்ளி உட்பட அனைத்து விஷயத்திலும் இந்தியர்களின் மேம்பாட்டிற்கு மடானி அரசாங்கம் துணை நிற்கிறது. பெரிக்காத்தான் நேஷனலுக்கு ஆதரவளிக்க இந்தியர்கள் துணிந்துவிட்டனர், பிதற்றுகிறார் ஹம்சா.
ஒற்றுமை அரசாங்கத்தின் மீதான வெறுப்பை வெளிப்படையாக காண்பிக்க கோலகுபுபாரு இந்தியர்கள் துணிந்து விட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் டத்தோ ஸ்ரீ ஹம்சா ஜைனுடின் தெரிவித்துள்ளார். அதன் விளைவாக பெரிகாத்தான் நேஷனலுக்கு ஆதரவளிக்க இந்தியர்கள் துணிந்து விட்டனர். யாருக்கு ஆதரவளிக்க வேண்டும், யாரை புறந்தள்ள வேண்டும் என்பதில் இந்தியர்கள் தெளிவாக உள்ளனர். அரசாங்கத்திற்கு எதிராக குரல் எழுப்ப தயக்கம் காட்டி வந்த இந்தியர்கள் இன்று பெரிகாத்தான் நேஷனல் இருக்கும் தைரியத்தில் துணிந்து செயல்பட தொடங்கிவிட்டனர் என பத்தாங்காலியில் இந்திய சமூகத்தினருடனான சந்திப்பு கூட்டத்தில் பேசிய ஹம்சா ஜைனுடின் கூறினார். இந்தியர்களின் வீடுகளுக்கு செல்லும்போது அவர்களுக்குள் இருக்கும் கோபங்களை கொட்டி தீர்க்கின்றனர். இதன் விளைவு இடைத்தேர்தலில் பிரதிபலிக்கும் என பெரிதும் எதிர்பார்ப்பதாக அவர் சொன்னார். இருநூறு இந்தியர்கள் கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் திரங்கானு மந்திரி புசார் அமாட் சம்சுரி மொக்தார், மலேசிய இந்திய மக்கள் கட்சி தலைவர் புனிதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இப்படி வாய் கூசாமல் பேசும் ஹம்சா ஜைனுடினின் மகன்தான் அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய சமையல் எண்ணெய்களை பதுக்கி வைத்த குற்றச்சாட்டில் முக்கிய நபராக விசாரிக்கப்பட்டு வருகிறார். அதனை மறந்துவிட்டு அவர் ஒற்றுமை அரசாங்கத்தை குறை கூறி வருகிறார். அதேபோன்று அக்கூட்டணியின் தலைவரான தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் மருமகனும் ஊழல் வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளார். அதற்கு பயந்து கொண்டு தற்போது வெளிநாட்டில் பதுங்கியிருக்கின்றார். இவர்களின் பேச்சை நம்பி ஆதரவளித்தால் பச்சை அலையின் ஆதிக்கம் அதிகரித்துவிடும். மதவாதிகளும் இனவாதிகளும் சேர்ந்து இந்தியர்களை புறக்கணித்து விடுவர். அதோடு தமிழ் பள்ளிகளை இழுத்து மூடக்கூடிய வேலைகளிலும் அவர்கள் இறங்கிவிடுவர். இந்தியர்கள் உண்மையில் தெளிவாகிவிட்டனர். அதன் முடிவை கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பெரிகாத்தான் நேஷனல் உணரும். பிஜேஏகே போக்குவரத்து துறையின் அங்கீகாரத்தை பெறவில்லை. ரோட்டெக்ஸ் எனப்படும் சாலை வரியை புதுப்பிக்கும் தளமான பிஜேஏகே போக்குவரத்து அமைச்சு மற்றும் ஜேபிஜேவின் அனுமதியை பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் மாத மாதம் தவணை முறையில் பணத்தை செலுத்தி சாலை வரியை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்ற சலுகையை பிஜேஏகே தளம் வழங்கி வருகிறது. அந்நிறுவனத்தின் இச்செயலை ஜேபிஜே கடுமையாக கண்டிக்கிறது என ஓர் அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளது. பிஜேஏகே மூலம் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் அனைத்தும் ஜேபிஜேவால் தணிக்கை செய்யப்படுவதாக கூறப்படுவதில் உண்மையில்லை. வாடிக்கையாளர்களிடம் கூடுதல் பணத்தை பெற்று சாலை வரியை பிஜேஏகே புதுப்பித்து தர தவறியதாக பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். சாலை வரியை புதுப்பிக்க பொதுமக்கள் ஜேபிஜே முகப்பிடங்களை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பிரச்சாரத்தில் மாமன்னர் படம், ராமசாமிக்கு ஒரு மாதம் சிறை. கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் மாமன்னர் படத்தை பயன்படுத்திய அறுபத்து ஆறு வயதுடைய பி ராமசாமிக்கு நீதிமன்றம் ஒரு மாதம் சிறை தண்டனை வழங்கியுள்ளது. முன்னதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது கார் ஒன்றில் மாமன்னர் படத்தை ஒட்டி வைத்த குற்றத்திற்காக ராமசாமி உட்பட இருவரை போலீசார் கைது செய்தனர். இன்று காலை உலுஸ்லாங்கூர் செக்ஷன் நீதிமன்ற நீதிபதி சித்தி ஃபாத்திமா தாலிப் முன்னிலையில் ராமசாமிக்கு எதிரான குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. குற்றத்தை ஒப்புக்கொண்ட அவர் மாமன்னர் படத்தை பிரச்சாரத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பதை அறியவில்லை என மேல்முறையீடு செய்தார். இருந்தாலும் மாமன்னர் படத்துடன் அரசியல் கட்சி கொடிகளை வைத்திருப்பது ஆட்சியாளர்களை அவமதிக்கும் செயல் என ராமசாமிக்கு ஒரு மாதம் சிறை மற்றும் மூவாயிரம் ரிங்கிட் அபராதம் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். ஃபைசால் ஹலீம் மீது ஆசிட் வீச்சு, சந்தேக நபர் கைது. சிலாங்கூர் மாநில கால்பந்து வீரரான ஃபைசால் அப்துல் ஹலீம் மீது ஆசிட் வீசிய சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட அந்த இருபது வயதுடைய சந்தேக நபர் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்படுவார் என சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ ஹுசைன் ஓமார் கான் தெரிவித்தார். இச்சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் உட்பட மூவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவத்திற்கான உண்மை காரணத்தை அறிய போலீஸ் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.